உலகம் முழுவதிலும் சென்று நம்முடைய பெருமையை நாம் வெளிநாட்டுக்கு சொல்வதைப் போல அவர்களை இங்கே கொண்டு வந்து நான் லண்டனில் நடத்திய அதே இசை நிகழ்ச்சியை அப்படியே அதே ஆர்கெஸ்ட்ராவை கொண்டு லண்டன் ராயல் ஃபிலமானிக் ஆர்கெஸ்ட்ராவை கொண்டு வந்து என்னுடைய மக்கள் கேட்க வேண்டும் என்பதற்காக ஆகஸ்ட் 2ஆம் தேதி இங்கே உங்கள் முன்னிலையில் நான் நடத்த இருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இது உலகமெல்லாம் பரவட்டும்.
ஐயா, தமிழக அரசோட இந்த முயற்சி எப்படி பாக்குறீங்க சார்? ஐயா, தமிழக அரசோட இந்த
கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. நான் அறிவிக்க வேண்டியதை அறிவிச்சாச்சு, அதோடு முடிச்சுங்க. நீங்கள் அதில் ஒரு கேள்வி கேட்டு தப்பு, இதை எப்படி நான் பார்க்கணும்? அப்படி கேட்டால் கோபம் வரும். இப்படி நான் கேட்டேன்னா வந்து அவர் எப்பவும் அப்படி தான் ஏன் பேசுவார் அப்படிம்பீங்க. நீங்கள் கேட்ட கேள்வி இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, எப்படி பார்க்கணும் அப்படின்னு நான் கேட்டேன்னா அவர் கோபமாக பேசுகிறாருங்க. எதுக்கு இது? நல்ல செய்தியை சொல்லியிருக்கேன், சந்தோஷமாக போகல.
ஐயா இந்த சைடுங்க, ஐயா இந்த சைடுங்க, ஐயா ஐயா இங்க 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 போட்டோங்க போட்டோங்க.
Okay sir, thanks sir, thank you sir.